ஐயப்பன் மூணு தடவை பூமிக்கு வந்திருக்காரு. எங்கன்னு சொல்கிறேன், கொஞ்சம் கவனமாக கேளுங்க. முதல் தடவை விஷ்ணு மோகினி அவதாரத்துலையும் சிவன் தன்னோட ஒரிஜினல் அவதாரத்துலையும் இருக்கும்பொழுது அவங்க ரெண்டு பேரும் சந்திப்பாங்க. ஸோ அப்போ ஐயப்பன் பிறப்பார். அதுதான் ஐயப்பன் மொத மொத பூமிக்கு வந்த அவதாரமாகவும் பூமிக்கு மொத தடவை வந்த இடமாவும் அந்த இடம் இருக்குது. அதுதான் அந்த கேரளா காடாக இருக்குது. அங்கேருந்து தான் பந்தள ராஜா ஐயப்பனை தூக்கிக்கிட்டு போனார். அவர் வளர்க்கவும் ஆரம்பித்தார். ரெண்டாவது எப்போ பூமிக்கு வந்தார்னா, மகிஷி அழிக்கிறதுக்காக தன்னோட ஒரிஜினல் அவதாரத்தை ஐயப்பன் எடுத்தார். அதாவது கடவுள் அவதாரத்தை ஐயப்பன் எடுத்தார். அதுதான் பூமிக்கு ரெண்டாவது தடவை ஐயப்பன் வந்ததாக சொல்லப்படுது. எதுக்காக ஐயப்பன் ரெண்டாவது தடவையாக பூமிக்கு வந்தாருன்னு இதை சொல்கிறாங்கன்னா, ஐயப்பன் மனிதனை தான் பிறக்காரு. ஸோ மகிஷி அழிக்கும் போது அவர் தன்னோட ஐயப்பன் ரூபமான கடவுளாக மாறுறாரு. அதனால் ரெண்டாவது தடவையாக பூமிக்கு வர்றாரு. மூணாவது பூமிக்கு வருகை எப்போனா, நீங்கள் சபரிமலையில் ஐயப்பன் தவக்கோலத்தில் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, அதுதான் ஐயப்பனோட மூன்றாவது வருகை. இந்த வருகை ஐயப்பன் தன்னோட கடைசி வாழ்க்கையை இங்கேயே தவம் பண்ணி கழிக்கிறதுக்காக வந்தாங்கன்னு பல பேர் சொல்கிறாங்க. ஆனால் அது உண்மை கிடையாது. ஐயப்பனோட இந்த மூன்றாவது வருகை முழுக்க முழுக்க தன்னோட பக்தர்களுக்காக மட்டுமே. அதனால தான் சபரிமலைக்கு ஐயப்பன் பக்தர்கள் ஏகப்பட்ட பேர் போயிட்டு இருக்காங்க.